வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
உற்ற துணை உனையன்றி வேறு யாருண்டு? உற்ற துணை உனையன்றி வேறு யாருண்டு? எனக்குற்ற துணை உனையன்றி வேறு யாருண்டு? பெற்றவன் நீ என்னை காக்க வருவாயப்பா, பெற்றவன் நீ என்னை காக்க வருவாயப்பா, என குற்ற துணை உனையன்றி வேறு யாருண்டு? ஐயப்பா சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா. ஆனந்தமாய் சரணகீதம் பாடுவேன், ஆனந்தமாய் சரணகீதம் பாடுவேன். அழகாக நீ அதற்கு தலையை ஆட்டுவாய், அழகாக நீ அதற்கு தலையை ஆட்டுவாய். எரிமேலி பேட்டை துள்ளி ஆட்டமாடுவேன், எரிமேலி பேட்டை துள்ளி ஆட்டமாடுவேன். ஆட்டி வைக்கும் நீ அதற்கு தாளம் போடுவாய், ஆட்டி வைக்கும் நீ அதற்கு தாளம் போடுவாய். உற்ற துணை உனை அன்றி வேறு யாருண்டு? ஐயப்பா சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா. அறியாமல் நான் செய்த பிழையாவுமே, அறியாமல் நான் செய்த பிழையாவுமே, பெரிதாக கருதாத கருணை தெய்வமே, மிக பெரிதாக கருதாத கருணை தெய்வமே. இருமுடி தலை தாங்கி மலை ஏறுவேன், இருமுடி தலை தாங்கி மலை ஏறுவேன். வழிகாட்டும் குலவிளக்காய் கூட வருவாய், வழிகாட்டும் குலவிளக்காய் கூட வருவாய். ஐயா ஐயா என்று அழுவேனே, ஐயா ஐயப்பா என்று அழுவேனே நான். ஐயா ஐயா என்று அழுவேனே, கண்களில் நீ துடைத்து கரை ஏற்றுவாய், எங்கள் கண்களில் நீர் துடைத்து கரை ஏற்றுவாய். ஐயப்பா சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா, பகவானே சரணம் ஐயப்பா. உற்ற துணை உனை அன்றி வேறு யாருண்டு, என குற்ற துணை உனை அன்றி வேறு யாருண்டு. பெற்றவள் நீ என்னை காக்க வருவாயப்பா, என குற்ற துணை உனை அன்றி வேறு யாருண்டு.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.